மற்றவர்களால் முடியாது என்று நினைக்கக்கூடிய அத்துணை விதமான விஷயங்களையும் முடித்து காட்டக்கூடிய என் மனதிற்கினிய மகர ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, எதுல கவனமா இருக்கணும்? ஏழரை சனி விலகிருச்சுன்னு சொல்றாங்க, ஆனாலும் எனக்கு எல்லாம் கிடைக்கும்ன்றாங்க. ரெண்டுல ராகு வந்து உட்கார போகுதுன்றாங்க, எட்டுல கேது வந்து உட்கார போகுதுன்றாங்க. மறுபடியும் நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போதா, சூறாவளி காத்து ஓயாதா அப்படின்ற மாதிரி பலவிதமான கேள்விகளோடும் பலவிதமான எதிர்பார்ப்புகளோடும் இந்த வீடியோவை பார்க்க வந்திருக்கக்கூடிய என் மனதிற்கினிய மகர ராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ராகு கேது பெயர்ச்சி? இந்நேரம் ஒரு அனலைஸ்மெண்ட் எடுத்து வச்சிருக்க மாட்டீங்க. வாங்கின அடி அப்படி ஒன்னா ரெண்டா ஒரு புக்கு. மன மகர ராசிக்காரங்கிட்ட ஆட்டோகிராஃப் கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரம், ஆஹா இருபத்தெட்டு மணி நேரம் ஓடும். அந்த அளவுக்கு ஆட்டோகிராஃப் ரெடியா இருக்கு. அப்படி வந்து ஏழரை சனியில் வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, வச்சு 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 நம்மளை ஒரு வழி ஆக்கி, இப்படிதான் மனிதர்கள் இருப்பார்கள், இப்படிதான் உறவுகள் இருக்கும், இப்படிதான் பணம் இருக்கும், இப்படிதான் கௌரவம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற அத்துணை விஷயத்திற்குமான ஒரு அனுபவத்தை மிஸ்டர் சனி கொடுத்துட்டு போயிட்டாரு. பத்தாவதுக்கு இப்ப ராகு கேதுக்கள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் அனுபவத்தை அதிகரிக்க போறாங்க. ஐயையோ மேடம் அப்படின்னா சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். சூப்பராக தான் இருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இரண்டாம் இடத்தில் ராகு வருதல் அப்படின்றது பணத்தை அள்ளி கொடுக்க போறாரு. அதிர்ஷ்டம் கிரேட்டா போகுது. குரு பாக்குறாரு, வாரா கடன்லாம் வரப்போகுது. நிறைய பேருக்கு குடும்பத்துல வந்து பிரம்மாண்ட வெற்றி கிடைக்க போகுது, வளர்ச்சி கிடைக்க போகுது. ராகுவுடைய நல்ல விதமான காரகத்துவங்கள் எல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு இயங்க போகுது. அங்க உட்காந்து ஆறுல உட்காந்து அப்படியே டைரக்டா அவருடைய பார்வையால், அதுவும் விசேஷமான ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய இரண்டாம் இடத்தை இயக்கி அதுல இருக்கக்கூடிய ராகுவை இயக்க போகிறார் குரு. வேற என்ன வேணும்? ரொம்ப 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 நல்ல விஷயமா மகர ராசிக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. எட்டுல கேது, ஆயுள் கண்டம், கவனமா இருக்கணும். வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கேஸ்ட்ரிக் வர்றது, சுளுக்கு பிடிச்சிக்கிறது, உஷ்ண உபாதைகள் கொஞ்சம் அவதிப்படுறது, நடந்துகிட்டே இருக்கும்போது சும்மா வழுக்கி விழுகிறது, பாத்ரூம்க்கு குளிக்கதானையா போனேன் என்ன ஸ்ட்ரெச்சரில் உட்கார வச்சிட்டாங்கன்ற மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். போகிற இடத்தில் கவனம். வண்டி வாகனங்கள்ல வித்த காட்டாதீங்க. நைட் டைம் ட்ராவல் பண்ணாதீங்க. டூ வீலரில் எனக்கு தான் ஓட்ட தெரியுன்ற மாதிரி ஸ்பீடாக ஓடாதீங்க. ஏன்னா அங்கே அவிட்டம்னு ஒரு ஸ்பீடு நட்சத்திரம் இருக்குது, அது எல்லா வேலையும் செய்யும். ஆனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். மகர ராசிக்காரர்கள் இந்த தடவை உடல் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் கவனமே தவிர மற்றபடி எல்லாமே கிடைக்க போகுது. தொழில் மேன்மை, விஸ்வரூப வெற்றி. இது வரைக்கும் நீங்கள் கேவலப்பட்டவங்க முன்னாடி எந்திரிச்சு நிற்க போறீங்க. யாரெல்லாம் உங்களை அசிங்க அவமானப்படுத்தினாங்களோ அவங்கெல்லாம் உங்ககிட்ட தேடி ஓடி வர போறாங்க. Don't care அப்படின்ட்டு போக போறீங்க.
ஓப்பன் the door அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் அடக்கி கட்டி வைத்திருந்த அத்துணை தடைகளும் டக்கு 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 நிவர்த்தியாக போகுது. மூன்றாம் இடத்துல போய் ராசிநாதன் அமர்ந்தால் எங்கேருந்து தைரியம் வந்துச்சு, ஏன் தைரியம் வந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கான தைரியம் வந்து சேரும். மனதுல ஒரு இனம் புரியாத ஒரு நம்பிக்கை பிறக்கும். இரண்டுல ராகு வந்திருக்கும் போது வாக்குஸ்தானம் பயங்கரமா இருக்கும். நீங்க சொன்னா நடக்குங்க. இந்த தடவை வாக்கு பலித்தம் உண்டாகும். யாரையாவது பார்த்து தயவு செஞ்சு சபிச்சிடாதீங்க, நல்லா இருந்துட்டு போட்டோம். நீங்க சொன்னீங்கன்னா இந்த தடவை கண்ணுக்கு முன்னாடி அவங்க போறதெல்லாம் பார்ப்பீங்க. மகர ராசிக்காரங்க நிறைய மகர ராசிக்காரங்க ஏமாற்றப்பட்டவர்கள், கேவலப்படுத்தப்பட்டவர்கள், வஞ்சனையால் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டவர்கள் அத்துணை பேருக்கும் விடிவு காலம் பிறந்து விட்டது. சேமிப்பு உயரப்போகிறது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ராகு ரெண்டுல அமரும் போது தனம் ஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் இயக்க போறார். ஓகே, ஆனா எதுல கவனமா இருக்கணும்? பேச்சில் கவனம் தேவை. நான் ஆறில் குரு ஊரில் பகைம்பாங்க. ஏன்னா ஆறுல குரு உட்காந்து ரெண்டை பார்ப்பாரு. இப்ப தேவையில்லாம நம்மளா வாயை கொடுத்து வம்பளை மாட்டிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் நடக்கும். அமைதியா இருக்கணும் இந்த தடவை. ஐயையோ என்னால முடியாத விஷயமே அதுதானான வேற வழி இல்லை. ரெண்டு பிளாஸ்டர்லாம் இல்லை, வாய் ஃபுல்லாக பிளாஸ்டர் போட்டு ஒட்டி உட்காந்துக்க வேண்டியதான், வேற வழியே கிடையாது. இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் திரும்ப திறந்து விட்டு உட்கார்ற மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணி விட்டுரும். மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். எல்லாமே சூப்பருங்க. நான் சொன்ன மாதிரி ஒன்பது கிரகமும் நல்லா இயங்கிட்டு அப்புறம் வாழ்க்கை யார் சொல்லி கொடுக்குறது? இது வரைக்கும் சனி சொல்லி கொடுத்தாரு, இப்ப ராகு வந்து சொல்லி கொடுக்க போறாரு. தயவு செஞ்சு வீட்டுல இருக்கிறவங்க உங்களை பிரெயின் வாஷ் பண்ணாலும் மாடியவே முடியாதுன்னு சொல்லுங்க. உட்காராம உழைக்காம ஓடாம பணம் வரவே வராதுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரேஸ்ல போடலாம், சூதாட்டத்துல போடலாம், அதுல போடலாம், இதுல போடலாம். ராகுவை இயக்கிட்டீங்க அப்படின்னா அவருடைய அல்லல்களை திரும்ப சந்திக்க வேண்டியிருக்கும். அருணாச்சலம் படம் பார்த்தீங்களா? ரஜினி வந்து இத்தனை நாள் இத்தனை பணத்தை காலி பண்ணணும் அப்படின்ற போது எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் அப்படி திரும்பி பார்ப்பாரு. அந்த மாதிரி ராகு கோடி கோடியா பணத்தை கொடுத்துட்டு முடிச்சுட்டு போகும்போது எல்லாத்தையும் புடுங்கிட்டு போயிடும். அதனால கோடி கோடியா பணம் வருதேன்னு சொல்லி குதூகலிக்கவும் வேணாம், எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படவும் வேணாம். நம்ம நியூட்ரலா இருந்துட்டோம்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. அளவுக்கு மீறி பணம் வருதுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக தான் இருக்கு. நீங்க குடும்ப உறுப்பினர்களிடம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏழுக்கு ரெண்டு தான் எட்டு. எட்டுல வந்து கேது உட்காருனா உங்களுடைய துணை அல்லது துணைவியாருடைய உடல்நிலையை பார்த்துக்கணும். அவர்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு, அதை பார்த்துக்கணும். நிறைய பேர் ஃபாரின் போவீங்க இந்த தடவை. வெளிநாடு வெளி மாநிலம் டிராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த ராகு கிரியேட் பண்ணி கொடுப்பார். அது காலபுருஷனுடைய பதினோராம் இடம். உங்களுடைய துணை அல்லது துணைவியாரோடு ஒரு டிராவல் போவீங்க. இது வரைக்கும் நீங்க ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, இல்லை இந்த ஏழரை சனில நிறைய பிரச்சனைலாம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா இன்னுமே ரெண்டு பேரும் சேர்ந்து அந்யோன்யமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகரிக்க போகிறது.
எட்டுல கேது ஆயுள் கண்டம்ன்றதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்காரருடைய உடல்நிலை கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கீங்க. அதை ஒரு இன்ட்டு போட்டு ஒரு நாலு புள்ளி வச்சுக்கோங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய அப்பாவினுடைய உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நிறைய பேருக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது, வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, லாபம் கிடைக்க போகிறது, பெயர் கிடைக்க போகிறது, புகழ் கிடைக்க போகிறது, நல்ல நண்பர்களுடைய சேர்க்கை கிடைக்க போகிறது, எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்க போகிறது, சேமிப்பு உயரப் போகிறது, சொந்த பந்தங்களுடைய வருகை இருக்க போகுது, இன்லாஸுடைய ச-, மகிழ்வு இருக்க போகுது, எல்லாமே இருக்க போகுது. பேச்சில் மட்டும் தேன் தடவிய வார்த்தை மகர ராசிக்காரர்களை முன்னுக்கு கொண்டு போய் விடக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம். எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசுனீங்கன்னா உனக்கு தான் தெரியுமேட்டு எல்லாரும் விட்டு போயிடுவாங்க. அப்புறம் தனி மரமாக தான் நிற்கணும். நான் வந்து அட்வைஸ் பண்ணலை, எச்சரிக்கை கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மகர ராசிக்காரங்க கவனம் கவனம். குடும்ப உறுப்பினர்களிடம் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். சரி, எந்த தெய்வத்தின் வழிபாடு எனக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காவல் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு அதி அற்புத பலனை கொடுக்கும். முனீஸ்வரன் மாதிரி, பாண்டி முனி மாதிரி, இந்த மாதிரி சாமியெல்லாம் பிடிச்சிக்கோங்க. முடியும்னா வக்ரகாளியை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. காளியோட வழிபாடு கண்டிப்பாக உங்க கஷ்டங்களிலிருந்து நிவர்த்தியாக கொண்டு வந்து சேர்க்கும். வக்ரகாளியை ஒரு தடவை பிடிச்சிட்டு வாங்க, போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. தில்லை காளிகிட்ட போய் ஒரு தடவை உங்களுடைய கோரிக்கையெல்லாம் சொல்லிட்டு வாங்க. அங்க அவகிட்ட இருந்து வாங்கிட்டு வர குங்குமத்தை எடுத்து தினம் உங்க நெத்தியில வச்சுக்கோங்க. துன்பங்கள் அனைத்தும் காளியின் உதவியால் தவிடுபடியாவதை கண்ணுக்கு முன்னாடி பார்ப்பீங்க. மகராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, பேசுகிற வார்த்தையில் மட்டும் கவனம் தேவை, வருகிற வருமானத்தில் கவனம் தேவை, பிள்ளைகளுடைய நடத்தையில் கவனம் தேவை, பெற்றோர் பெரியவருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. முன்னுக்கு வரக்கூடிய மகத்தான காலகட்டம் மகரத்திற்கு இனிதே ஆரம்பம்.